Hi friends, welcome to SPS garden. நம்ம கார்டன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன செடியாக இருந்தாலும் அதிக மொட்டுக்கள் வச்சு நிறைய பூ பூக்கிறது எப்படி அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட இதிலே ஒரு 4 மொட்டுக்கள் வச்சுருக்கு. இதில் 2 பூ பூத்துருக்கு பார்த்தீங்களா. இந்த சின்ன செடியில் 5-6 மொட்டுக்கள் வச்சு பூ பூக்கிற டிப்ஸ் தான் நம்ம என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். அந்த டிப்ஸை வீடியோக்குள்ளே வாங்க சொல்கிறேன். அந்த சீக்ரெட் டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிளாஸ் வந்து புளிச்ச இட்லி மாவு இருக்கு இல்லையா, அந்த புளிச்ச இட்லி மாவும் தேங்காய் பாலும் தாங்க. தேங்காய் பால் நம்ம வந்து அரைச்சி உடனேவும் சேர்த்துக்கலாம், இல்லை அந்த தேங்காய் பால் அரைச்சி நம்ம புளிக்க வச்சியும் சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் பாலும் ஒரு கிளாஸ் புளிச்ச இட்லி மாவு, புளிச்ச இட்லி மாவு வந்து 2-3 நாளாகி ஒரு வாரமாகி நம்ம கீழே ஊற்றுவோம் இல்லையா, அந்த இட்லி மாவாக இருந்தாலும் சரி நம்ம செடிங்களுக்கு ஊற்றலாம், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது எப்படி கலக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம தேவையானதுக்கு 5 லிட்டர் தண்ணி எடுத்திருக்கோம். 5 லிட்டர் தண்ணிக்கு ஒரு கப் நல்ல கட்டியான இட்லி மாவு, புளிச்ச இட்லி மாவு எடுத்திருக்கோம். இந்த புளிச்ச இட்லி மாவை அந்த 5 லிட்டர் தண்ணியில் கலந்துக்கலாம். இதையுமே ஃபஸ்ட்டு லிக்விட் ஐட்டமாக தான் ஃபஸ்ட்டு செடிங்களுக்கு நல்லா கொடுக்கணும். ஏன்னா அப்படியே நம்ம எதை கொடுத்தாலும் டேரெக்டாக கொடுக்கக்கூடாது. இந்த புளிச்ச இட்லி மாவு ஒரு கப் கலந்தோம் இல்லையா, பால் தேங்காய் பால் அரைச்ச ஒரு மூடி தேங்காய் பால் தான் எடுத்தேன். அந்த ஒரு மூடி தேங்காய் பாலையும் நம்ம கலந்துக்கலாம். இது ஏன்னா ரொம்ப புளிச்சிடுச்சு அப்படின்னால நான் கொஞ்சமாக மட்டும்தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அரைச்ச ஒரு மூடி தேங்காவை அரைச்ச பால் சேர்த்துக்கிட்டோம். இப்போ இதெல்லாத்தையும் நம்ம ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம் இல்லையா. மிக்ஸ் பண்ணதை நம்ம வந்து செடிங்களுக்கு தண்ணியாக கொடுத்துக்கலாம். செடிங்களுக்கு தண்ணி ஊற்றினாலும் சரி, நம்ம எது கொடுத்தாலும் சரி, நம்ம செடியை வந்து லைட்டாக இப்படி கிளறி விட்டுக்கணும். மணல்லாம் கொஞ்சம் லைட்டாக இப்படி கிளறி விட்டுட்டு தான் நம்ம அது தண்ணியாக இருந்தாலும் எந்த ஒரு ஐட்டம் கொடுத்தாலும், லிக்விட் ஐட்டம் எதுவாக இருந்தாலும் உரமாக இருந்தாலும் சரி, இப்படி கிளறி விட்டுட்டு தான் நம்ம கொடுக்கணும். இப்படி நம்ம வந்து கொஞ்சம் குச்சால கிளறுனா நல்லா அடி ஆழம் வரைக்கும் போகும். அதனால் இப்படி குச்சால கொஞ்சமாக அப்படி கிளறி விட்டுக்கலாம். இந்த மணலை இதில் வந்து இப்போ மணலை எல்லாத்தையுமே நம்ம எல்லா செடிங்களுக்கும் கிளறிட்டோம். இப்போ வந்து நம்ம தண்ணி கொடுத்துக்கலாம்.
இது பார்த்தீங்களா, இதில் வந்து இது ஒரு பேர் என்னது, மண்புழு. மண்புழு இருக்குது பார்த்தீங்களா. அந்த மண்புழு வந்து நல்ல ஒரு உரம், அதுவும் செடியில் இருக்குது பார்த்தீங்களா. நம்ம உரம் கொடுத்தோம் இல்லையா, அந்த உரத்து கூட கலந்து வந்திருக்கு அந்த மண்புழுவும். இது வந்து விட்டுறாதீங்க. அந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு கீழே எதையாவது பக்கத்தில் அந்த மாதிரி மண்புழு எல்லாம் பார்த்தீங்கன்னா அதை பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து கூட நீங்கள் செடியிலையும் போடலாம். இப்போ வந்து நம்ம இந்த செடிகளுக்கு நம்ம தண்ணி கொடுக்கக்குள்ள நம்ம இந்த மாதிரி சின்ன செடியாக இருந்ததுன்னா ஒரு கிளாஸ் மட்டும் கொடுத்தா போதும். ஏன்னா இது மாவும் ரொம்ப புளிச்சு போயிருக்கு, தேங்காய் பால் இருக்கு இல்லையா, இதில் வந்து தேங்காய் பால் இருக்குல்ல, அந்த தேங்காய் பாலும் புளிக்க வைக்கல. ஆனால் தேங்காய் பாலும் நல்ல சத்து. ஆனால் எதுக்கு நம்ம அந்த தேங்காய் பால் சேர்க்குறோம் அப்படின்னா, தேங்காய் பாலும் புளிச்ச மாவும் நுண்ணுயிரிகள்லாம் அதில் ரொம்ப அதிகமாக கிடைக்கும். அதனால தான் அந்த புளிச்ச இட்லி மாவும் தேங்காய் பாலும் நம்ம சேர்க்குறது. கொஞ்சம் செடி பெரிய செடியாக இருந்தால் நம்ம வந்து 2 கிளாஸ் தாராளமாக கொடுத்துக்கலாம். தண்ணி வந்து எப்போ கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலைல ஒரு 9 மணிக்கு இருக்கு இல்லையா, காலையில் ஒரு 9 மணிக்குள்ளேயே கொடுத்துருங்க. ஈவினிங்கில் ஒரு 6 மணிக்குள்ளே கொடுத்துருங்க. ஏன்னா சன்லைட் வரத்துக்குள்ளேயே நம்ம கொடுக்கணும் இந்த தண்ணியை. 4 டேஸ்க்கு ஒரு தடவை கொடுக்கலாம். அப்படி ரொம்ப மொட்டுக்கள் வைக்கலை, துளிர் வரலை அப்படின்னா 2 டேஸ்க்கு ஒன் டைம் கொடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ண தேங்காய் பால் தண்ணியும் புளிச்ச இட்லி மாவு தண்ணியும் நம்ம செடிங்களுக்கு விட்டாச்சு. இப்போ வந்து நான் பூத்த பூ இருக்கு இல்லையா, செடியில் பூத்த பூவெல்லாம் நம்ம கட் பண்ண போகலாம். காலையில் கட் பண்ணியிருந்துருக்கணும், காலையில் நான் கட் பண்ணலை, இப்போ ஈவினிங்காக கட் பண்ணிக்கிறேன். இந்த ரோஸ் வந்து டபுள் கலரு, எல்லோவும் ரோஸும் கலந்த மாதிரி இருக்கும். டபுள் கலர் ரோஸ் இது. இதுவும் டபுள் கலர் தான், ஒயிட்டும் ரோஸ் கலந்த மாதிரி. ஆனால் இது லைட் ரோஸ் இது. இதுவும் அதே செடி தான், ஆனால் அதில் வந்து பூ கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும், இதில் கொஞ்சம் பூ சின்னதாக இருக்கும். இது வந்து ஆரஞ்சு கலரும் ரோஸ் கலரும் கலந்த மாதிரி.
இது வந்து பன்னீர் ரோஸ். பன்னீர் ரோஸ்லேயே பட்டன் ரோஸ் மாதிரி இருக்கும் இல்லையா, குட்டி குட்டியோண்டு பூக்கிற பன்னீர் ரோஸ். இது வந்து பூத்துடுச்சு. ஆனால் இன்னும் 2 டேஸ், ஆனால் இன்னும் கொஞ்சம் லைட்டாக பெருசாக பூக்கும். நம்ம 2 டேஸ் கழித்து நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணாச்சு. பூத்த பூக்கள் இது மட்டும்தான் இருக்குது நம்ம செடியில். இந்த கலர் பூ இன்னும் நிறையா இருக்குது நம்ம செடியில். நான் கொடுத்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். நல்ல மொட்டுக்கள் வச்சு நிறைய பூக்கள் பூக்கும். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை நான் சொன்னேன், நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸை என்கிட்ட சொல்லுங்கள், நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். Okay, bye.